ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
2025ஆம் ஆண்டுக்கான முதல் சந்திர கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று முழு இரத்த நிலவான சந்திர கிரகணமா நிகழ இருக்கு.
இந்த நாளில் தான் holi பண்டிகையும் கொண்டாடப்பட இருக்கு. இப்படி holi பண்டிகை நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வது அப்படின்றது 100 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இதனால இந்த சந்திர கிரகணம் சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. இருந்தாலும் கிரகணம் அப்படின்றது ஜோதிடத்துல அசுபமா சொல்லப்படுது. சந்திர கிரகணத்தின் போது ஏற்படும் தோஷம் நீங்கி நம்ம வாழ்க்கையில நன்மைகளை பெறதுக்கு வீட்டிலேயே செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்கள் என்ன, சந்திர கிரகணத்தின் போது என்ன செய்ய வேண்டும், எதுவெல்லாம் செய்யக்கூடாது, அது பாரியே பாத்தீங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் எந்த மாதிரியான செயல்கள் செய்ய வேண்டும், அதை பத்தின ஆன்மீக தகவலையும், இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா, கிரகணம் தொடங்கக்கூடிய நேரம் எது, கிரகணம் முறியக்கூடிய நேரம் எது அப்படின்ட்டு பல தகவல்களை இந்த பதிவில் எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த தகவல்கள் முழுவதுமே உங்களுக்கு சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறேங்க.
ராகு அல்லது கேது இருக்கக்கூடிய ராசியில் சூரியனும் அதற்கு எதிரே உள்ள 7ஆம் ராசியில சந்திரனும் இருக்கும்போது பௌர்ணமி திதி ஏற்படும். இந்த நாள்ல நிழல் கிரகங்களோட பிடியில் சூரியனும் சந்திரனும் வருவதனாலதான் சந்திர கிரகணம் வருது. அறிவியல் ரீதியாக சூரியன் மற்றும் சந்திரனுக்கு ஒரே நேர்கோட்டுல பூமி வர்றப்போ பூமியோட நிழல் சந்திரன் மீது விழக்கூடிய நேரத்துல பூமி சந்திரனை மறைக்கிறதுனால சூரியனுடைய ஒளியை நேரடியா பெற இயலாத நிலையில் மங்கலான சந்திரன் தோன்றும். இந்த நிகழ்வு தான் சந்திர கிரகணம்.
சூரிய சந்திர கிரகணங்கள் வானத்துல தோன்றக்கூடிய அதிசய நிகழ்வுகளா பார்க்கப்படுது.
2025ஆம் ஆண்டுல மொத்தமா 4 கிரகணங்கள் நடக்க இருக்கு. அதுல முதலாவதா சந்திர கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று holi பண்டிகை நாள்ல வந்துட்டு வருது. இந்த நாள் பாத்தீங்கன்னா முழு சந்திர கிரகணமா வந்துட்டு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறமா வரக்கூடிய ஒரு முழு சந்திர கிரகணம். இந்த நாள்ல நிலா ரத்த சிவப்பு நிறத்துல வந்துட்டு இருக்கும். அதனால இது பிளட் மூன் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி 2022ஆம் ஆண்டு இந்த மாதிரி ரத்த சிவப்பு நிறத்துல நிலா அதாவது சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. அப்ப வானத்துல சிவப்பு நிறத்துல சந்திரனுடைய தனித்துவமான காட்சி காணப்பட்டது. அதே மாதிரி தான் மார்ச் 14 நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணமும் வந்துட்டு இருக்கும். இந்த சந்திர கிரகணம் சர்வதேச நேரப்படி மார்ச் 13ஆம் தேதி நள்ளிரவு 3:57 ஏற்படுது. அதுவே இந்திய நேரப்படி மார்ச் 14ஆம் தேதி காலை 9:27 வந்து தொடங்கி பிற்பகல் அதாவது மதியம் 3:30 வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் வந்துட்டு இருக்கு. இந்த சந்திர கிரகணத்தோட உச்ச நேரமா நண்பகல் 12:28 உச்ச நேரமா வந்து சொல்லப்படுது. இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி பகல் நேரத்துல நடக்கிறதுனால இந்தியாவுல இந்த கிரகணத்தை வந்து பார்க்க முடியாது. அதனால இந்தியாவுக்கு சூத காலமும் அதாவது தோஷமும் வந்து கிடையாது. ஆனா இந்த கிரகணம் வந்து பாத்தீங்கன்னா வட அமெரிக்காவோட அனைத்து நாடுகளிலும் தென் அமெரிக்காவோட மேற்கு பகுதியில நன்றாக தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐரோப்பாவோட பெரும்பாலான நாடுகள், மேற்கு ஆப்பிரிக்காவிலும் ஆஸ்திரேலியா, பிஜு தீவுகள், ஜப்பான், கிழக்கு ரஷ்யா உள்ளிட்ட இந்த நாடுகள்ல கிரகணத்தை வந்து தெளிவா வந்து பார்க்க முடியும் அப்படின்னு நாசா வந்து சொல்லியிருக்கு. இந்த கிரகணத்தின் போது சந்திரன் அடர் சிவப்பு நிறத்துல வந்து தெரியும்.
இந்திய நேரப்படி பகல் நேரத்துல சந்திர கிரகணம் நிகழ்றதுனால அதை நம்மால வந்து பார்க்க முடியாது. இந்தியாவுக்கு இந்த தோஷ காலம் அதாவது சூத காலம் பொருந்தாது அப்படின்றதுனால இந்த வருடம் நிகழப்போற இந்த சந்திர கிரகணத்தப்போ கோவில்ல நடை வந்து அடைக்கப்படாது.
இந்த நாள்ல காரடையான் நோன்பு, holi பண்டிகை வர்றதுனால அதாவது இந்தியாவுக்குள்ள இந்த பண்டிகைகளுக்கு எந்தவித தடங்களும் வந்து இல்லாம நாம பண்டிகையை வந்து நாம கடைபிடிச்சுக்கலாம், பண்டிகைக்கான வழிபாட்டு முறைகளை கண்டுபிடிச்சுக்கலாம். ஆனா இந்த கிரகணம் தெரியக்கூடிய நாடுகள்ல இருக்கக்கூடிய மக்கள் அதற்கான கட்டுப்பாடுகளை வந்து விதிமுறைகளை கடைபிடிக்கிறதும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. இந்த முதல் சந்திர கிரகணத்தோட தொடர்ச்சியா அடுத்த 15 நாட்கள் அதாவது மார்ச் 29ஆம் தேதி சூரிய கிரகணமும் வந்து நிகழ இருக்கு. அந்த நாள்ல சனி பெயர்ச்சியும் நிகழ்வது வந்து சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ஜோதிடத்துல சந்திரன் சூரிய கிரகணம் அப்படின்றது மங்களகரமானதா வந்து சொல்லப்படுவது கிடையாது. அதனால மக்கள் வந்து பல எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க கூடும் அப்படின்றதுனால இந்த நேரத்துல மிகவும் கவனமா இருக்கிறது மிகவுமே வந்து நல்லது. அடுத்ததா சந்திர கிரகணம் நிகழும் போது நாம செய்யக்கூடிய செயல்கள் என்ன, செய்யக்கூடாதவை என்ன, குறிப்பா வந்து கர்ப்பிணி பெண்கள் எந்த முறையில வந்துட்டு இருக்கணும், அது குறித்த தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன் வந்து பாத்தீங்கன்னா சந்திர கிரகணத்தின் போது நாம செய்யக்கூடிய செயல் நமக்கு 100 மடங்கு பலனை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நாம இன்றைய தினம் இறையருளை பெறணும் அப்படின்னா கிரகண நேரத்துல இறை மந்திரம் இறை நாமத்தை உச்சரிப்பது நமக்கு மிகவுமே வந்து நல்லது. இந்த சந்திர கிரகணத்தின் போது உச்சரிக்க வேண்டிய மந்திரம், இந்த மந்திரத்தை நான் இங்க ஸ்கிரீன்லையும் தரேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் தரேன். செக் பண்ணி நீங்களும் கிரகண நேரத்துல சொல்லி உங்க வேலை வியாபாரத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் கொண்டு வாங்க. சந்திர கிரகணத்தின் போது சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீ கமலே கமலலாயே பிரசித பிரசித ஸ்ரீ கிரீம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. இந்த மந்திரத்தை வந்து நாம உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை கிரகண நேரத்துல நாம உச்சரிக்கிறது மூலமா நமக்கு சமுதாயத்துல மரியாதை வந்து கூடும், பணவரவு அதிகரிக்கும், செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. இது கூடயே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மந்திரமும் சந்திர கிரகணத்துல நாம உச்சரிக்கிறதுனால நமக்கு பலவித நன்மைகள் வந்துட்டு ஏற்படும். அந்த மந்திரத்தையும் நான் இங்க தர, ஓம் இக்ரீம் வம் சந்திர தேவாய நமக, இந்த மந்திரத்தையும் வந்து உச்சரிக்கலாம். இந்த கிரகண நேரத்துல மந்திரங்கள் வந்து உச்சரிக்கும் போது மனதை வந்து ஒருமையோடு வைத்து, அதாவது மனதை வந்து நல்லா வந்து நிலைப்படுத்தி ஒரு நல்ல ஒரு மெடிடேஷன் பண்ற மாதிரி நாம ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு கீழே வந்து பாத்தீங்கன்னா நல்ல வந்து ஒரு விரிப்பு வந்து விரிச்சுக்கிறங்க. மனதுல எந்த ஒரு குழப்பமும் இல்லாம ஒரு தெளிவான மனநிலையோட இந்த மந்திரங்களை வந்து உச்சரிக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க 1000 மடங்கு பலன்களை வந்து பெற முடியும். பொதுவா மந்திர உச்சாடனம் பண்ணினாலே நமக்கு நிறைய நன்மைகள் வந்து ஏற்படும். அதுவும் கிரகண நேரத்துல வந்து நாம இந்த மந்திரங்களை வந்து உச்சரிக்கிறப்போ கோடான கோடி பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா கிரகண நேரத்துல என்னவெல்லாம் செய்யக்கூடாது, இதை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய கிரகண பதிவுகள்ல வந்து சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஒரு முறை இங்கேயும் வந்து சொல்றேன். கிரகண நேரத்துல நாம சமையல் பண்ணக்கூடாது, முக்கியமா சாப்பிடக்கூடாது, தண்ணீர் வந்து குடிக்கக்கூடாது, நகம் வந்து கிள்ளக்கூடாது. அப்படி தண்ணீர் குடிக்கிறதா இருந்தது அப்படின்னா ஏற்கனவே சூடு பண்ணி ஆற வச்ச தண்ணீரை நீங்க வந்து குடிச்சுக்கலாம். எந்த வேலையும், அதாவது முக்கியமான முடிவுகள் வந்து கிரகண நேரத்துல எடுக்கிறத நாம வந்து தவிர்க்கணும். கிரகண கதிர்கள் வந்து தாக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய உணவுப் பொருள்கள்ல தர்ப்பை புல் போட்டு வைக்கிறது மரபா வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன் வந்து பாத்தீங்கன்னா தர்ப்பை புல்லுக்கு அந்த கதிர்வீச்சை கிரகிக்கக்கூடிய தன்மை வந்துட்டு இருக்கு. அதனால கிரகணத்தப்போ வந்து தர்ப்பை புல்ல உணவுப் பொருள்கள்ல வந்து போட்டு வச்சிருங்க. கிரகணத்தப்போ வந்து சாப்பிடாம கிரகணம் தொடங்குறதுக்கு முன்னாடியே நாம வந்து சாப்பிட்டுக்கணும். அதே மாதிரி கிரகணம் வந்து முடிகிறப்ப வந்து பாத்தீங்கன்னா தர்ப்பணம் செய்யறது மிகவும் புண்ணியங்களையும் மனோபலத்தையும் தருது அப்படின்னு சொல்லுது சாஸ்திரம். பொதுவா கர்ப்பிணி பெண்களை பொறுத்த வரைக்கும் கிரகண நேரத்துல பாதுகாப்பா வீட்டுல வந்துட்டு இருக்கணும். கிரகணம் நிகழ்றப்போ மற்ற மக்களை காட்டிலும் கர்ப்பிணி பெண்கள் தான் அதிக கவனத்தோட வந்துட்டு இருக்கணும். ஏன்னா அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கதிர்வீச்சுகளால அதிகமா வந்து பாதிக்கப்படுறாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் கிரகண நேரத்துல கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியில போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே வெளியில வந்து வெளி வெளிச்சம் பட்டா கர்ப்பத்துல இருக்கக்கூடிய அந்த குழந்தையை பாதிக்கிறதுக்கு சில கதிர்வீச்சுகள் வந்து தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அதனால குழந்தை வந்து சில பாதிப்புகளோட பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனாலதான் அவங்கள வெளியில வரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்ததா கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் மந்திர ஜபம் பண்ணுவது அப்படின்றது அவங்களுக்கும் சரி அவங்க கருவில இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் மிகவும் நற்பலன்களையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரக தோஷங்களை எல்லாம் நீக்கிறதுக்காக கிரகண தர்ப்பணம் வந்து செய்யறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது வந்து சிறப்பு. கிரகணத்தின் போது ஜபம் தியானம் வந்து பண்ணிட்டு இருக்கலாம். தெரிந்த ஸ்லோகங்கள்ல வந்து சொல்லலாம். விஷ்ணு சகஸ்கரநாமம், லலிதா சகஸ்கரநாமம். இந்த கிரகண நேரத்துல சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த 2 மந்திரங்களை நான் இங்க உங்களுக்காக வந்து கொடுத்திருக்கேன். முதலாவது மந்திரம் சிவபெருமானுக்குரிய மகா மிருதியுஞ்ச மந்திரம்.
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாரு கமிவ பந்தனாத் மிருத்யுமியோர் முஷ்யமாம் ருதாத். அடுத்ததா நாம சொல்ல வேண்டிய மந்திரம் திருமாலின் புகழ் பாடும் விஷ்ணு சகஸ்கரநாம பாடல்ல சிவபெருமான் ராமனின் புகழை பாடுகின்ற மந்திரமான ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்கரநாம ததுல்யம் ராமநாம வரானனே. இந்த மந்திரங்களும் சரி, உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களும் சரி, இந்த சந்திர கிரகண நேரத்துல உங்களுக்கு விருப்பமான எண்ணிக்கையில நீங்க பாராயணம் வந்து செய்யலாம். அடுத்ததா சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கிரகணம் முடிஞ்சதுமே தலைக்கு ஊத்தி குளிச்சிடணும். நம்ம போட்டிருக்கக்கூடிய துணிகளையும் துவைத்து போட்டுட்டு புதிய துணிகளை வந்து உடுத்திக்கணும். ஒரு பக்கெட் தண்ணீர் வந்து எடுத்துட்டு அதுல கொஞ்சமா வந்து கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலந்து அந்த நீரை வச்சு பூஜை அறை உள்பட நம்ம வீடு முழுவதுமே கழுவி வந்து சுத்தம் பண்ணணும். பூஜை அறையில இறைவனுக்கு வந்து தீபம் ஏற்றி பழம் கற்கண்டு இப்படி ஏதாவது ஒண்ணு நைவேத்தியமா வச்சு வழிபாடு பண்ணதுக்கு அப்புறமா இரவு உணவை வந்து சாப்பிடலாம். இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம செய்ய வேண்டிய தானம் செய்ய வேண்டிய பொருட்கள் என்னென்னு வந்து பாத்தீங்கன்னா, கிரகண தோஷம் நீங்கிறதுக்காக சந்திரனுக்குரிய அரிசி, வெள்ளை வஸ்திரம், வெள்ளை பூக்கள், சர்க்கரை, முத்துக்கள், சங்கு, தயிர் இந்த பொருள்களை சந்திர கிரகணத்தின் போது மற்றவங்களுக்கு நாம தானம் வந்து செய்யணும். இந்த மாதிரி செய்யறதன் மூலமா நம்ம ஜாதகத்துல சந்திரனுடைய நிலை வந்து வலுவடைந்து செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திர கிரகணம் வரக்கூடிய நாளில் மேற்சொன்ன இந்த விதிகளை நாம கடைபிடித்தோம் அப்படின்னா கிரகணத்தால ஏற்படக்கூடிய கிரகண தீர்த்து தோஷங்களால் நம்ம வாழ்வுல பாதகம் எதுவும் ஏற்படாம தடுத்து அந்த இறைவன் நமக்கு நற்பலன்களை உண்டாக செய்வார் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாத்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த முறை நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.